நான் நோயுற்ற காலத்தில் அவனே என்னை குணப்படுத்துகிறான் என்று அதை உணர்வு பெற்ற உணர்ந்த அந்த மனிதன், குணமான அந்த மனிதன் அறிவிக்கின்றான், நான் நோயுற்ற காலத்தில் அப்படின்னா எப்பெல்லாம் எனக்கு நோய் உருவாகுதோ அதை குணப்படுத்துவன் என்னுடைய இறைவன் என்பதை அவர் அறிந்து அறிவிக்கின்றார். இப்ப நம்ம மனசுல இருக்கிற நோய் விலகணும், அதுக்கு தான் நம்ம இறைவனிடம் தெளிவு தேடுகிறோம். ஏன்னா வெறும் சடங்கா போயிருமே, சொன்னதை செஞ்சுக்கிட்டே இருங்க அப்படின்னா சடங்கு மாதிரி ஆயிருமே, முகம் பின்புறமாக திருப்பி விடப்பட்டவர்கள் போன்று ஆகிவிடுவோமே. இதை செஞ்சுக்கிட்டே இருங்க, இதுதான் நீங்க இறைவனை வழிபடுறது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா, அப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தா இது முகம் திருப்பப்பட்டவர்களாக ஆகிவிட்டோம். நோய் எனக்கு இப்பொழுது என் இறைவன் அறிவித்தால் தவிர, எனக்கு இது நோய் என் இறைவன் அறிவித்தால் தவிர இல்லை. என் இதயத்தில் உள்ள நோய் அது நீங்க வேண்டும். எப்படி அறிந்த அந்த மனிதர் அறிவிக்கின்றார், நான் நோயுற்ற காலத்தில் என்னை குணப்படுத்துபவன் அவன் குணப்படுத்துகிறான் என்று அறிவிக்கின்றார். இப்ப நம்ம ஒவ்வொருவரும் நம்ம மனசுல இருக்கக்கூடிய என்ன கேடுகளோ அந்த கேடுகள் நீங்குவதற்காக வழி அறியும் போது இப்ப உடம்புல இருக்கிற பிரச்சனையை தீர்க்கறதுக்கான அந்த அறிவு நமக்கு கிடைக்கும். மனசுல இருக்கிற நோய் நீங்கினா தான் நான் என்ன செய்யணுங்கிறது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். இப்போ அந்த பிரச்சனைக்கு வேண்டிய எல்லா மருந்தையும் என்னுடைய மூளை உருவாக்கும். மூளைக்கு அந்த சக்தி இருக்கு. நம்ம உடம்புக்கு என்ன மருந்து வேணுமோ அந்த மருந்தை உருவாக்கக்கூடிய ஆற்றல் என் மூளைக்கு இருக்கு. ஆனா மூளை எப்ப சரியா வேலை செய்யும்? மனசு தெளிவா இருக்கும்போது. மனதின் தெளிவுதான் மருந்தை உருவாக்குவதற்கான கட்டளை இடுகிறது. நம்ம பெரும்பாலும் மனசுல குழப்பத்துல இருக்கும். ஏன் குழப்பத்துல இருக்கு? பின்னாடி திரும்பி பார்த்துட்டே இருக்கும். முகம் திருப்பி விடப்பட்டவர்களாக இருக்கிறோம். தெளிவாக இருக்கும்போது, மனம் தெளிவாக இருக்கும்போது, மனதின் குழப்பம்தான் நோய். மனதில் தெளிவு இறைவனுடைய அருளை கொண்டு நமக்கு வரும் பொழுது இறைவனுடைய அடியார்கள் நமக்கு தெளிவு தருகிறார்கள். வேதத்தை கொண்டு தெளிவு தருகிறார்கள். அவருடைய சொந்த வாக்கு அல்ல. இறையடியார்கள் நமக்கு அறிவிப்பது அவர்களுடைய சொந்த வாக்கு அல்ல, இறை வாக்குகளை அறிவிக்கிறார்கள். வேதத்தை நமக்கு அறிவிக்கிறார்கள், மறைவானவற்றை நமக்கு அறிவிக்கிறார்கள். அவை நமக்கு மருந்தாக தெளிவு தருகிறது. அந்த தெளிவு நமக்கு நம்முடைய மூளைக்கு கட்டளையிடுகிறது, இதற்கான தீர்வை நீ உருவாக்கிக் கொள். தெளிவான மனது மூளைக்கு கட்டளையிடுகிறது, இதற்கான மருந்தை நீ உருவாக்கு. இப்பொழுது நாம் சரியாக ஆரம்பிக்கிறோம். தெளிவு கிடைத்ததன் காரணமாக என்னுடைய மூளை எனக்கு வேண்டிய மருந்தை உண்டாக்குகிறது. எல்லா மருந்தும் நீங்க என்ன மருந்துல சொல்றீங்களோ, உங்களுக்கு விஷங்கள்லாம் மருந்து. நீங்க தயாரிக்கிற எல்லா மருந்தும் விஷம். அதுல இருந்து நீங்க மருந்து தயாரிக்கிறீங்க. விஷத்துல இருந்து எப்படி மருந்து? ரொம்ப கம்மியான அளவுல அவங்க அந்த விஷத்தை கொடுக்குறாங்க, அதுதான் மருந்துன்னு அவங்க சொல்றாங்க. என் உடல், என் மூளை எனக்கு உருவாக்கக்கூடிய மருந்து இருக்கிறதே, அதுதான் உண்மையாக என் உடலுக்கான மருந்து. அவரவர்களுக்கு அவர்களுடைய உடல், அவருடைய மூளை மருந்தை உருவாக்கும். அறிந்து கொள்ளுங்கள்.